ఇరడం పగలే பொது திருப்புகள் வெற்றிவேல் முருகனுக்கு அருகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அமரர் குலம் காத்த ஐயனுக்கு அருகரா தந்த நந்தானே தன்னானே தந்த நந்தானே தன்னானே தந்த நந்தானே தன்னானே தந்த நந்தானே தந்தானே ஈரகொடும் பகலே மாறாதே அனுதி நந்துயர் ஓயாதேயே எரியும் உந்தியினாலே மாலே பெரிதாகி இரை கொழும்படியூடே பாடே மிகுதி வாதே இடைகளின் சில நாளே போயே வயதாகி நரைகளும் பெரிதாயே போயே கிழவன் என்றொரு பேரே சார்வே நடைகளும் பல தாரே மாறே விழலாகி முருகா நயனமும் யாதே போனால் ஏனே ஏனேதானே நடன குஞ்சித வீடே கூடாதழிவேனோ ஐயனே நடன குஞ்சித வீடே கூடாதழிவேனோ திருநடம்பூரி தாளி துளி மகர குண்டலி மாறி சூரி திரிபுரந்தழல் ஏவி சார்வி அபிராமி அபிராமி அன்னையே அபிராமி அபிராமி எங்கள் தாயே அபிராமி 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 திருக்கடவூரில் அபிராமி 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 அன்னையே அபிராமி அன்னையே அபிராமி திருநடம்பூரி தாளி துளி மகர குண்டலி மாறி சூரி திரிபுரந்தழல் ஏவி சார்வி அபிராமி சிவன் இடந்தரி நீலி சூலி கவுரி பஞ்சவி ஆயி மாயி சிவை பெண் அம்பிகை வாலா சீலா அருள்வாலா சிவை பெண் அம்பிகை வாலா சீலா அருள்வாலா அரவ கிங்கிணி வீரா தீரா கீரிபுரந்தொழிர் நாதா பாதா அழகிழங்குறமானார் தேனார் மணவாழா அரி அரன்பிர மாவோடே மூவகையர் இந்திர கோமான் நிழ்வான் அமரர் கந்தரு வானோர் ஏனோர் பெருமாளே அமரர் கந்தரு வானோர் ஏனோர் பெருமாளே தந்தானே தன்னானே தாந்த தந்தன தன்னானே தந்தானே தந்தானே தல்தானே தந்தானே சிவனிடந்தரி நீலி சுலி கவுரி பஞ்சவி ஆயி மாயி சிவை பெண் அம்பிகை வாலா சீலா அருள்வாலா வான் அமரர் கந்தரு வானோர் ஏனோர் பெருமாளே தந்தானே தல் நானே தந்தனந்தானே தல் நானே தந்தன்தானே தல் நானே தந்தனானே தன்னானே தான வடிவேல் முருகனுக்கு அருக பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்று அறுபத்தி இரண்டு இரவொடும் பகலே மாறாதே பொது திருப்புகள் இரவொடும் பகலே மாறாதே அனுதினம் துயர் ஓயாதேயே எரியும் உந்தியினாலே மாலே பெரிதாகி இரவொடும் பகலே இரவும் பகலுமாக மாறாதி நீங்குதலின்றி எப்பொழுதும் அனுதினம் நாள்தோறும் துக்கம் ஓயாதே ஓய்தலின்றி இடைவிடாமல் பீடிக்க எரியும் உந்தியினாலே தீ போல எரிகின்ற வயிற்றால் பசி என்னும் அக்னியால் மாலே பெரிதாகி ஆசிகளே பெரிதாக வளர்ந்து அதன் காரணமாக எரை கொழும்படி ஊடே பாடே மிகுதி கொண்டு ஒழியாதே வாதே இடைகளில் சில நாளே போயே வயதாகி எரை கொழும்படி உணவு வேண்டி ஊடே வாழ்க்கையின் ஊடே வாழ்விலே பாடே உழைப்பே வருத்தமே அதிகமாக அடைந்து ஒழியாதே வாதே ஒழியாதே வாது பேசுதலிலேயே தடுக்கும் பேசுதலிலேயே நீங்குதல் இல்லாமல் எப்பொழுதும் காலம் கழித்து எடைகளின் சில நாளே போயே இவ்வாறு வாழ்க்கையின் மத்தியிலே சில காலம் கழிய பின்பு வயது மூத்து நரைகளும் பெரிதாயே போயே கிழவன் என்றொரு பேரே சார்வே நடைகளும் பலதாரே மாறே விழலாகி நரிகளும் பெரிதாயே போயே நரிகள் அதிகமாகப் போய் கிழவன் என்று ஒரு பேரே சார்வி சாரவே வந்து கூடிடவே நடையும் நேரின்றி கோணலாய் பலவித தாறுமாறுதலாக கீழே விழுந்து விடுவதாக நயனமும் தெரியாதே போனால் விடுவது என்று அடியேனே தானே நடன குஞ்சித்த வீடே கூடாது அழிவேனோ நயனமும் தெரியாதே போனால் கண்களும் தெரியாமல் குருடு ஆனால் விடிவது என்று அடியேனே தானே விடிவது என்று அடியேன்தான் அடியவனாகிய நான் எப்பொழுதுதான் விடிவது துன்பம் நீங்கி இன்பம் பெறுவது நடன குஞ்சித்த குஞ்சித்த காலை வளைத்து தூக்கின நடனத்தை செய்பவனே வீடே கூடாது மோட்ச வீட்டை அடையாமலே அல்லது நடன குஞ்சித பாதமாம் வீட்டை அடையாமலே அழிந்து போவேனோ திருநடம்புரி தாளி தூளி மகரகுண்டலி மாறி சூரி ஸ்ரீபுரம் தழல் ஏவி சார்வி அபிராமி திருநடனம் செய்கின்ற தாளி திருவடிகளை உடையவள் தூளி தூளை அணிந்தவள் உத்தூளனம் செய்துள்ளவள் மகரமீன் போன்ற குண்டலங்களை அணிந்துள்ளவள் மாரி துர்கை சூரி மா காளி திருபுறங்களில் தழல் ஏவி நெருப்பை ஏவினவள் செலுத்தினவள் சார்வி புகலிடமாய் உள்ளவள் அபிராமி அழகி சிவனிடம் தரி நீலி சூலி கௌரி பஞ்சவி ஆயி மாயி சிவி பெண் அம்பிகை வாலா சீலா அருள் பாலா சிவன் இடம் தரி சிவனது இடது பாகத்திலே தரித்தியிருப்பவள் நீலி நீல நிறத்தவள் சூலாயுதத்தை ஏந்தியவள் கௌரி பஞ்சவி ஐந்தாவது சக்தியாகிய அனுகிரக சக்தி ஆயி தாய் மாயி மகமாயி சிவை பெண் சிவாம்பிகை வாலா பாலாம்பிகை சீலா பரிசுத்த தேவதை ஆகிய பார்வதி அருளிய குழந்தையே அரவ கிண்கிணி வீரா தீரா கிரிபுரந்தொளிர் நாதா பாதா அழகு இளம் குரமானார் தேனார் மணவாளா அரவம் ஒலி செய்கின்ற கிண்கிணி அணிந்துள்ள வீரனே தீரனே கிரிபுரந்து ஒளிர் மாலைகளை காத்து மலைகளில் விற்றறிந்தொழின் விளங்கும் நாதனே பாதா சத்தினி பாதா ஞான பக்குவம் அடைந்தவர்க்கு சக்தியாய் பதிகின்றவனே அல்லது திருவிடி செல்வத்தை உடையவனே அழகும் இளமையும் பொலியும் குரமானார் குரமான் வள்ளியின் தேன் ஆர் இனிமே நிறைந்த மணவாளனே அரி பிரமாவோடி மூவகையர் இந்திர கோமான் நீள் வான் அமரர் கந்தருவரானோர் ஏனோர் பெருமாளே திருமால் சிவன் பிரம்மா எனப்படும் மூவகையர் மூவகை தேவர்கள் இந்திரன் என்னும் அரசன் பெரிய விண்ணுலகுத்து தேவர்கள் கந்தருவானோர் கந்தர்வர் ஆனோர் கந்தர்வர் எனப்படுவோர் ஏனோர் பிற எல்லா வகையர்க்கும் பெருமாளே அடியவனாகிய நான் எப்பொழுதுதான் துன்பம் நீங்கி இன்பம் பெறுவது நடன குஞ்சித்த பதமாம் வீட்டை அடையாமலேயே அழிந்து போவேனோ